ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்னு சொல்லி செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வெண்டைக்காய் பொரியலோட ரைஸு, சப்பாத்தி எல்லாமே சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இன்றைக்கி நான் சப்பாத்திக்காக தான் செய்கிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு நான் வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 7-8 பல்லு பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, தக்காளி, இவ்வளோ தான். இதுக்கு நம்ம வெண்டைக்காவை எப்படி கட் பண்ணிக்கிறோன்னா ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கணும். அப்போ தான் இந்த பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு தண்ணி ஊற்றாமையே வேக வைக்க போகிறோம், சிம்மில் வச்சு வேக வைக்க போகிறோம். அதனால் நம்ம வந்து வெண்டைக்காவை இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும், சீக்கிரமாக வேகும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சு சூடேறிச்சான்னு பார்க்கலாம். எண்ணெயை விட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம தண்ணி விட போகிறதில்ல, வெறும் எண்ணெய் அது மட்டும் தான். அதனால் நம்ம எண்ணெய் மட்டும் விட்டுக்கலாம். கடுகு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். அது நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததும் நம்ம பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு நல்லாவே தாராளமாகவே போடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் பூண்டு. பூண்டு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. பூண்டு போட்டதும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டதும் நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ரொம்ப சூடாக இருந்து கருகிடும். அதனால் உடனே வெங்காயத்தை போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் ரொம்பவே நல்லா வதங்கணும், நல்லா வந்து ப்ரௌனிஷாக வரணும். அதனால் நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தா சீக்கிரமாக வந்து நல்லா வதங்க ஆரம்பிச்சிடும். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் நம்ம வந்து நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம வதக்கலாம், தப்பில்லை. பாருங்கள், இந்த அளவுக்கு ப்ரௌனிஷாக வரணும். ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ் ஓரளவுக்கு போதுமான அளவு. நம்ம இப்போ வெண்டைக்காவை போட்டுக்கலாம். வெண்டைக்காவுக்கு தண்ணி விடக்கூடாது. ஏன்னா வந்து வெண்டைக்காய் ஆல்ரெடி வழவழப்பாக இருக்குது. தண்ணி விட்டோம்னா இன்னும் வழவழப்பாயிடும், ட்ரை ஆகாது. அதனால் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் தக்காளி போடக்கூடாது. வெண்டைக்காவை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நான் மிளகாத்தூள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், வீட்டு மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் தனி மிளகாத்தூளாக இருந்தால் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் கொரியாண்டர் பவுடர் 1 டேபிள் ஸ்பூனும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா இந்த இதுவிலே வதக்கி எடுக்கணும். நம்ம இப்போ தக்காளிலாம் இப்போ ஆட் பண்ணக்கூடாது. நல்லா வதங்கினதும் ஓரளவுக்கு வதங்கணும். இது எல்லாம் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வதக்கிட்டு இருக்கலாம். இப்போ நம்ம தக்காளியை மேலே போட்டுடுறோம். ஆனால் நல்லா கலந்து விடக்கூடாது. மேலே லைட்டாக போட்டு விடலாம், ஃபுல்லாக கலக்கக்கூடாது. ஏன்னா அதில் தண்ணி இருக்குது. அந்த ஜூஸ் வந்து வெண்டைக்காவில் மிக்ஸ் ஆச்சுன்னா வெண்டைக்காய் வழவழப்பு எடுத்துக்கும். அதனால் நான் மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி சிம்மில் வச்சிடுறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து நம்ம ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து எடுத்து நல்லா கலரி விட்டுறணும். இப்போ வந்து தக்காளியை நம்ம கலரி விட்டுக்கலாம். 5 நிமிஷம் 5 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து மூடி எடுத்துகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம தண்ணி விடாமையே நம்ம வேக வைக்கிறோம். அதனால் வந்து கலரி கலரி விடுங்க. இது கொஞ்சம் எண்ணெய் தாராளமாக விட்டாலும் நல்லா தான் இருக்கும். பாருங்கள், திரும்ப நான் மூடி ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் நான் எடுத்து வதக்கி விடுவேன். இந்த மாதிரி வெண்டைக்காய் வேகிற வரைக்கும் நீங்கள் மூடி வச்சு மூடி வச்சு வேக வைக்கணும். சிம்மில் தான் வேகணும், இல்லைனா வந்து அடி பிடிச்சிரும் நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா. அதுவும் இல்லாமல் கலர் மாறாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். கரண்டியில் நம்ம வந்து கலரக்கூடாது. இந்த மாதிரியான கரண்டி, அன்னக்கரண்டி, இந்த மாதிரி கரண்டியில் நம்ம கலரி விட்டோம்னா உடையாமல் இருக்கும் வெண்டைக்காய். பாருங்கள், நல்லா உடையாமல் சூப்பராக வந்துருச்சு. இப்போ நான் வந்து கொத்தமல்லி தழை போட்டு பவுலில் மாற்றிக்கலாம். வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம வந்து சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். இந்த வெண்டைக்காய் பொரியல் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். நம்ம லஞ்சுக்கு வந்து பொரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ரைஸாக போட்டு கலரியும் நம்ம சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து சப்பாத்திக்கும் நான் ரெடி பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கும் பேக் பண்ணலாம். இதை லஞ்ச் பாக்ஸுக்கு எப்படின்னா, நம்ம ஒரு இதில் வெண்டைக்காவை கொஞ்சம் கடாயில் விட்டுட்டு அதில் ரைஸ் போட்டு கலரிக்கலாம். இல்லைனா வந்து நம்ம ஒரு 15லேருந்து 20 வெண்டைக்காவை நம்ம எடுத்து இதே மாதிரி பொடியாக நறுக்கி அரை தக்காளி போட்டு அரை வெங்காயம் போட்டு ஒரு 4 பல் பூண்டு போட்டு நம்ம இதே மாதிரி நம்ம இந்த ரெசிபியை செஞ்சுட்டு அதில் கொஞ்சம் ரைஸ் போட்டு கலரி நம்ம ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பலாம். சூப்பராக இருக்கும் லஞ்சுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு. இது கூட நம்ம ஒரு ஆம்லேட்டோ இல்லை வந்து உருளைக்கிழங்கு பொரியலோ ரொம்பவே ஆப்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க குழந்தைங்களுக்கு, ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. காய் பிடிக்காத குழந்தைங்க கூட இதை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சும்மா புளி சாதம், லெமன் சாதம் அந்த மாதிரி நம்ம கலரி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி காய்களை பொரியலாக பண்ணி அதில் ரைஸ் போட்டு கலரி கொடுக்கலாம்.
ரொம்பவே ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. லஞ்ச் பாக்ஸுக்கு நான் பேக் பண்ண போகிறேன் இது.
இந்த வெண்டைக்காய் பொரியலை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கொஞ்சம் ட்ரையாக இருக்குன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியை தெளித்து, ஃபைனலாக தண்ணியை தெளித்து கூட நீங்கள் கொஞ்சம் வெட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே அருமையான ஒரு பொரியல் இது. மற்ற பொரியலை விட இந்த பொரியல் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வந்து பொரியலாகவும் செஞ்சு அதில் கொஞ்சம் ரைஸும் போட்டு நம்ம டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ணலாம். நான் வந்து இப்போது டிஃபன் பாக்ஸுக்கு பேக் பண்ண போகிறேன். இந்த பொரியலில் ரைஸ் போட்டு கலர்னால் ரொம்பவே பிடிக்கும். அதனால் வந்து நான் லஞ்ச் பாக்ஸுக்கு பேக் பண்ணிடுறேன். இது கூட ஒரு ஆம்லேட்டும் உருளைக்கிழங்கும் நம்ம வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.